விஷுவலேஷன் மூலமா உங்களோட எனர்ஜி பிரபஞ்ச சக்தி கூட கனெக்ட் ஆகணுமா? அதுக்கு ஆக்ஞா சக்ரா ஓபன் ஆயிருக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயங்க. ஹலோ கிரியேட்டர்ஸ், நான் உங்கள் நற்பவி. நீங்கள் உருவாக்குற எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கைய அழகாக்குதுங்க. நாம இப்ப சக்கரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சக்கரங்கள்ல வந்து நம்ம ஆல்ரெடி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்தாச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பார்த்துருங்க. இப்ப இந்த ஆக்னா சக்கரத்தை பத்தி பார்க்கலாம். இந்த ஆக்னா சக்கரத்துல அதோட நிறம் என்ன, அது எங்க அமைஞ்சிருக்கு, அந்த இடத்துல என்ன மாதிரியான கிளாண்ட் இருக்கு, எந்த ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது, அது நம்ம உடம்புல எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும், நம்ம மனநிலையில என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், பிரபஞ்ச சக்தி கூட அதோட கலர் எல்லாம் எப்படியெல்லாம் கனெக்ஷன் ஆகி இருக்கு அப்படிங்கிற விளக்கங்களை நம்ம பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஆக்னா சக்கரம் நம்மளோட நெற்றியோட நடுவுல ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில தாங்க இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ் என்னென்னு பார்த்தா கண்கள், தலை, அப்புறம் மூளையும், மூளை சம்பந்தப்பட்ட பார்வையும், நம்மளுக்கு தெளிவு, நம்மளுக்கு புரிதல் கிடைக்கிறது, இந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகி இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய கிளாண்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ரெண்டு, பிட்யூட்ரி கிளாண்டும் பீனியல் கிளாண்டும். இது மூளையோட அடிப்பகுதியில சின்ன பட்டாணி சைஸ்ல இருக்கக்கூடியதுங்க. இந்த பிட்யூட்ரி கிளாண்டை தான் மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுங்களா? இதுதான் இந்த குரோத்துக்கு, தைராய்டுக்கு, அட்ரினலுக்கு, ரீப்ரொடக்டிவ் கிளாண்ட்ஸா எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணுதுங்க. கொஞ்சம் டீப்பா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா, ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் இது வந்து ஹெட் மாதிரி, மற்றது எல்லாமே வேலை செய்யற ஆட்கள் மாதிரி. என்னென்ன ஹார்மோன்ஸை வந்து ஒவ்வொன்றா அனுப்புது ஒவ்வொரு பார்ட்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, பாடிக்கு க்ரோத்துக்கும், செல்ஸ் ரிப்பேருக்கும், மசில்ஸ்க்கும், போன்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கும், மெட்டபாலிசத்தை ரெகுலேட் பண்றதுக்கு தான் ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் அந்த க்ரோத் ஹார்மோன். அந்த க்ரோத் ஹார்மோனையும் இதுதான் அனுப்புது. அண்ட் டிஎஸ்ஹெச்னு சொல்லக்கூடிய தைராய்டு ஸ்டிமுலேஷன் ஹார்மோன்ஸையும் இந்த தைராய்டு கிளான்ஸ்ல டி த்ரீயும் டி ஃபோரையும் கண்ட்ரோல் பண்ற வேலையும் இதுதான் பாக்குது. தென் ஏசிடிஹெச்னு சொல்லக்கூடிய அட்ரினல் கிளான்ஸ் ஸ்டிமுலேட்டட் பண்ணுது. அதுதான் பிளட் சுகரை ரெகுலேட் பண்றது. நம்ம மன அழுத்தத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய கார்டிசாலுங்கிற ஹார்மோனையும் இது வந்து தன்னோட கண்ட்ரோலை எடுத்துக்குதுங்க. தென் ஃபோர்த்தா பார்த்தா இந்த ப்ரொலக்டின் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. ஒரு கரு உருவாகிறதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுங்க. தென் எல்ஹெச் ஓவுலேஷனை ட்ரிகர் பண்ணுது. அதே மாதிரி டெஸ்டோஸ்டிரான் ஸ்டிமுலேட் பண்ணி விடுதுங்க. எஃப்எஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் விந்தணு உருவாகிறதுக்கும் காரணமா இருக்குங்க. தென் ஏடிஹெச்னு சொல்லக்கூடிய நம்ம பாடியில இருக்கிற வாட்டர் லெவல்ல பேலன்ஸ் பண்ணக்கூடியது. ஃபைனலி ஆக்சிடோசின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் லெவலையும் இது கண்ட்ரோல் பண்ணுது. எப்படின்னா இதைத்தான் லேபர் ஹார்மோன்னு சொல்றாங்க. Because இது வந்து பேபியோட பர்த்ல வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதா இருக்குங்க. அண்ட் இதை லவ் ஹார்மோன்னு சொல்றாங்க. எதனாலனா ஒரு குழந்தை தான் அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கும்போது இந்த ஹார்மோன் நல்லா இருந்தா தான் அந்த பேபி கூட அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு அதிகமாகிறதுக்கும் காரணமா இருக்குங்க. இதே தான் ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட, லைஃப் பார்ட்னர் கூட லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஆகிறதுக்கு, லவ் ஃபீலிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், ஓவர் பாண்டிங் ஆகிறதுக்கும் இந்த ஹார்மோன் தான் ரீசனா இருக்குது. அதனால தான் இந்த பிட்யூட்ரி கிளாண்டை வந்து மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்றாங்க. நாம அடுத்ததா பீனியல் கிளாண்டை பத்தி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இது பிரெயினோட சென்டர்ல இருக்குதுங்க. கொஞ்சம் ஆழமா இருக்கும். இது எந்த மாதிரியான ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா மெலோட்டின். அண்ட் இது வந்து எதை எது பார்க்குதுன்னா ஸ்லீப் சைக்கிளையும் பயாலஜிக்கல் கிளாக்கையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. நமக்குள்ள இன்னர் அவேர்னஸுக்கும் இன்ட்யூஷனுக்கும் காரணமா இருக்கு. டெய்லி லைஃப்ல நம்ம பாடிக்கு வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் டிஃப்ரெண்டேஷன் பண்ணி காமிக்கிறது இந்த கிளாண்டு தாங்க. ஆக்னா சக்ரா அதிகமாகும் போது என்னென்ன இஷ்யூஸ் வரும்னு பார்க்கலாங்களா? நம்ம உடம்புல headaches, migraines, insomnia, hormone imbalance ஆகுங்க. அதே இது மனசளவில் பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங்காக இருக்கிறதும், இல்யூஷன்ஸில் இருக்கிறதும், கன்ஃபியூஸாகவே இருக்கிறதும், ஹாலுசினேஷனில் இருக்கிறதும், ரியாலிட்டியில் இல்லாமல் இமேஜினேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி பாடிக்கு எனர்ஜி லெவல் ஃபுல்லாக இன்பேலன்ஸ் ஆயிருங்க. அதே போல் குறையும் போது பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். சைனஸ், மெமரி வீக்னஸ், கவனக்குறைவாக இருக்கிறதெல்லாம் இருக்கும். மனசளவில் பார்த்தீங்கன்னா டிசிஷன் எடுக்கிறதுல சிரமப்படுவாங்க. கிளாரிட்டியே இருக்காது. ஐடியாஸ் பிளாக் ஆகி புதுசாக யோசனைகள் வராதுங்க. ஸ்பிரிச்சுவலாக மெடிடேஷனில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இன்னர் அவேர்னஸ்க்கு ஃபீல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இதனால தான் பேலன்ஸாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அடுத்ததா நம்ம இந்த ஆக்னா சக்கரத்தோட நிறத்தை பற்றி பார்க்கலாங்க. இதோட நிறம் இண்டிகோ, டீப் ப்ளூ, வயலட்டு. இந்த கலர் நம்மளோட அறிவுக்கும் நாலேஜுக்கும் ஆழமான உள்ளுணர்வுக்கும் அடையாளமா இருக்குதுங்க. சயின்டிஃபிக்கலா என்ன சொல்றாங்கன்னா இண்டிகோ தான் மனித கண்களுக்கு தெரியிற கலர்ஸ்லயே வேவ்லென்த் அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம கண்களுக்கு தெரியாத நேரம்னு பார்த்தோம்னா இந்த அல்ட்ரா வயலட் தான். அதனாலதான் ஹையஸ்டோட சிந்தனைக்கும் மைண்ட் பவருக்கும் கான்சிக்யூனஸுக்கும் தொடர்புடையதா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தென் நேச்சர்ல இண்டிகோ டீப் வயலட் ஷேட் வந்து மோஸ்ட்லி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நைட்ல வந்து பாத்தீங்கன்னா வானத்துலயும், ஏர்லி மார்னிங்ல அண்டு ஈவினிங் ட்வில்லைட்லயும், அடுத்தது ஓஷோனோட டீப் வாட்டர்ஸ்லயும் இந்த கலரை பார்க்கலாங்க.
இது டெப்த்து, மிஸ்ட்ரி, காஸ்மிக் விஷன்ஸ்க்கும் சிம்பிளாக இருக்குது. இண்டிகோ கலரில் இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லாவெண்டர், ஐரிஷ், அது எதை குறிக்குது அப்படின்னா காம்னஸையும் அண்ட் ஹையர் அவேர்னஸுக்கும் ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுதுங்க. இந்த வானத்தோட அந்த டார்க் ப்ளூ ஷேடு நம்மளுக்கு யூனிவர்ஸோட கனெக்ஷனுக்கு ஃபீல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஆக்னா சக்கராக்கு இண்டிகோ கலர் நேச்சுரலாக இருந்தே நமக்கு பிரபஞ்ச சக்தியும் உள்ளுணர்வும் அன்பு அறிவோட சிம்பிளாக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுதுங்க. இது வரைக்குமே நம்ம மற்ற சக்கரங்களுக்கு எல்லாமே இந்த ஐம்பூதங்களா இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம் அது எல்லாத்தையும் தான் மற்ற சக்கரங்களுக்கு தத்துவமா இருக்குதுன்னு பார்த்தோம். ஆனா இந்த ஆக்னா சக்கரத்துக்கு வெளிச்சம், அது அந்த ஒளி, ஜோதி அந்த மாதிரி தான் அதைத்தான் தத்துவமா சொல்லியிருக்காங்க நம்ம பழைய சித்தர்கள் எல்லாமே. ஏன்னா இது நம்மளோட வெறும் வெளிச்சம் மட்டும் கிடையாது, இது நமக்குள்ள இருக்கக்கூடிய இன்னர் விஷனும் ஒரு கிளாரிட்டிக்கும் நம்மளோட ஹையர் ப்ரிசெப்ஷனாகவும் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த வெளிச்சத்தையும் இந்த ஆக்னா சக்கரத்துக்கு தத்துவமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நம்ம கண்களுக்கு எப்படி லைட்டு ரெஃப்ளெக்ட் ஆகி பார்வை கிடைக்குதோ அதே மாதிரி ஆக்னா சக்கரா நமக்குள்ள இருக்கிற விஸ்டமையும் கிளாரிட்டியும் அடையாளமா இருக்குதுங்க. வெளிச்சம் இல்லாம போச்சு அப்படின்னா கண்களால நம்ம எதையுமே பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த சக்கராவில் இருக்கக்கூடிய ஒளி குறைஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில குழப்பம் இருக்கும், தெளிவின்மை வரும். அதனாலதான் இது பலமா இருக்கணும். ஆஹ் பலமா இருந்தா சரியானது மட்டும் இல்லாம ஆழமான புரிதல் இருக்கும், தெளிவும் இருக்குங்க. இயற்கையில சூரியன் சந்திரன் கிட்ட இருந்து வர்ற ஒளி ஆக்னா சக்கரத்துக்கு எனர்ஜி தரக்கூடியதா இருக்கு. கோவில்ல கூட பாத்தீங்கன்னா இந்த தீபம் வைக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு ஜோதி ஒளி இதெல்லாம் ஆக்னா சக்கரத்தோட தத்துவத்தை தான் குறிக்குதுங்க. ஈவினிங் டைமிங்ல வானத்துல வரக்கூடிய ஊதா ஒளி அது ஆக்னா சக்கரத்துக்கு கனெக்ட் பண்ணுதுங்க. அது மட்டும் கிடையாது, நட்சத்திரங்கள், இந்த நிலா, பட்டர்ஃப்ளை, ஆந்தை, ஸ்டார்ஸ் இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா ஒரு டைரக்ஷனுக்கு, ஒரு கைடன்ஸ்க்கும், அது மட்டும் இல்லை ஒரு காம்னஸ், இன்ட்யூஷனுக்கும், மைண்டு கிளாரிட்டிக்கும், டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும், ஒரு மாற்றத்துக்கு, ஒரு சோல் க்ரோத்துக்கு ஒரு சிம்பிளாக இருக்குதுங்க. ஆந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீப் இன்ட்யூஷனுக்கு, நைட் விஷன் அதுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இருட்டில் கூட பார்க்குற சக்தி இருக்கும். அதுதான் நல்ல பர்ஃபெக்டாக சிம்பிளாக இருக்குதுங்க. இந்த ஆக்னா சக்ரா லைஃப்ல நம்மளுக்கு சரியான முடிவெடுக்கிறதுக்கும் செல்ஃப் ரியலைசேஷனுக்கும், அதாவது என்ன பர்பஸ்க்காக நம்ம இங்கே இருக்கோன்ற ஒரு அவேர்னஸ் வரும். இந்த ஆக்னா சக்கராவோட ஹையஸ்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன் தாங்க. ஆஹ் அது எப்படின்னா இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்லுவோம்ல, ஒரு லாஜிக்காக ஒரு விஷயத்த இன்னர் கைடன்ஸோட இருந்து கரெக்டாக ஃபீல் பண்ண முடியும். ஒரு விஷயத்துல ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவிட்டியாகவும் இருக்க முடியுங்க.
உங்க லைஃப்ல ஒரு கோலை வந்து தெளிவா முடிவு பண்ணக்கூடிய தன்மையே இங்க தான் நடக்குங்க. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில நம்ம எப்படியெல்லாம் வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனா இதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு கேட்வே சக்கரா மாதிரி. சாதாரணமா இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆன்மீகமா ஒரு உண்மை தன்மையோட பாக்குறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா இந்த ஆக்ஞா சக்கரா ஓபன் ஆகும் போதும் பேலன்ஸ் ஆகும் இருக்கிற போது மட்டும்தாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம பாடி மூலமா மைண்டுக்கு ரிசீவ் பண்ணக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரம் தான் ஒரு ஆண்டனாவா இருக்குது. அது நம்ம தாட்ஸ், எமோஷன்ஸ், டிசிஷன்ஸ் எல்லாத்தையுமே யூனிவர்ஸ் கூட அலைன் பண்ணுதுங்க. அப்பதான் நம்ம கிட்ட இருக்கிற அந்த இன்ட்யூஷன், கிரியேட்டிவிட்டி, கிளாரிட்டி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஸ்பிரிச்சுவலா தியானம் பண்ணும்போதும் ஓம் சாண்டிங் சொல்லும் போதும் விஷுவலேஷன் மூலமா ஆக்னாவில எனர்ஜி ஆக்டிவேட் ஆகி பிரபஞ்ச சக்தி கூட ஈஸியா கனெக்ட் ஆக முடியுங்க. இந்த ஆக்னா சக்கரத்தை எல்லாருமே ஏன் இந்த மூணாவது கண்ணுன்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஏன்னா இந்த தேஜாவு மாதிரியான விஷயங்கள், உங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆல்ரெடி நடந்த மாதிரி ஃபீல் இருக்கும், அல்லது நார்மலா நம்ம பிரெயினுக்கு வந்து எப்படின்னா பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஆக்னா சக்கரம் ஆக்டிவேட் ஆகும்போது சப்கான்சியஸ் மெமரியில கூட இனி நடக்க போற விஷயங்களை ரிசீவ் பண்ண முடியுங்க. இது ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு ஒரு இன்னரா நம்மளுக்கு ஒரு இன்ட்யூஷன் வந்து கிடைக்கிறதுனால இன்னரை மூலமா நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதுதான் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ். அதாவது ஃபியூச்சர்ல இருக்கிற விஷயங்களை ஃபிக்ஸ்டா இருக்கிறது கிடையாது. நிறைய மல்டிபிள் ப்ராபிலிட்டிஸ் இருக்குங்க. எது வேணாலும் நடக்கலான்ற மாதிரி இருக்கும்ல. ஆனா இந்த ஆக்னா சக்கரா வைப்ரேட் ஆகி ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த பிரெயின் இன்ட்யூஷன் மோட்ல போயிரும். இது மூலமா நம்ம ஆழ் மனசு எந்த விஷயம் நம்மளுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எது நடக்கும்னு பிக் பண்ணி நம்மளுக்கு தெரியப்படுத்திருங்க. தென் அதனால ஒரு சுச்சுவேஷனுக்கு முன்னாடியே ஒரு குழு கிடைச்சிரும். ஒரு கனவு மூலமா, ஒரு ஃபிளாஷ் இமேஜ் மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியுங்க. நார்மலா நம்ம ஒரு விஷயத்த கான்சியஸ் மைண்டோட யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த ஆக்னா சக்கரம் ஆக்டிவேட் ஆகும்போது சப்கான்சியஸ் மைண்ட் மூலமா யூனிவர்ஸ் கூட லிங்க் ஆகிறதுனால இது ஒரு ஜிபிஎஸ் மாதிரி இருக்குங்க. அதனால தான் சம்டைம்ஸ் ஒரு டென்ஷன் ஆகுறது, ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுறது, ஒரு லைட் ஃபீல் கிடைக்கிறது எல்லாமே வரும். அப்படி வரும்போது ஓகே இது சரி, இது ராங்குன்னு நம்ம ஈஸியா முடிவு பண்ண முடியுங்க. சயின்ஸ்ல இது எப்படி சொல்றாங்கன்னா இது ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் கோகரன்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது பிரெயினுக்கு சிக்னல் போறதுக்கு முன்னாடியே ஹார்ட்டுக்கு தெரிஞ்சிடும். ஆஹ் இதை வந்து இதைத்தான் வந்து ஸ்பிரிச்சுவலா என்ன சொல்றாங்கன்னா ஆறாவது அறிவுன்னு சொல்றாங்க. இந்த ஆக்னா சக்கரா பேலன்ஸா இருக்கிறதுக்கும் ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் நம்ம என்னென்ன மாதிரியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, இண்டிகோ கலர்ல இருக்கக்கூடிய இந்த ப்ளூபெர்ரிஸ், பிளாக்பெர்ரிஸ், கிரேப்ஸு, பிளம்ஸு இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. என்ன காரணம்னா இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதால மட்டும் இல்லாமல் பிரெயினுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். வெஜிடபிள்ஸில் இந்த பிரிஞ்சால், பீட்ரூட், பர்பிள் கேபேஜு, அது வந்து எதுக்குன்னா பிரெயின் ஹெல்த்துக்கும் பிளட் பியூரிஃபிகேஷனுக்கும் ஹார்மோன் பேலன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. Nuts, seeds, herbal tea, dark chocolate இது எல்லாமே ஆக்னா சக்கராவுக்கு
ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க.
வாட்டர் ஃபாஸ்டிங் எடுத்துக்கிறது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளோட பாடிக்கும் சரி நம்மளோட பிரெயினுக்கும் சரி டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஃபைனலி இந்த மூன்றாவது கண்ணாக இருக்கிற ஆக்னா சக்கரா ஓப்பன் ஆகும்போது நீங்கள் நார்மலாக டெய்லி லைஃப்பில் பார்க்காத உண்மைகள், gut feelings, intuition and cosmic guidance எல்லாத்தையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியுங்க.
நாம் இது வரைக்கும் ஆக்னா சக்கரத்தை பற்றி முழு விளக்கத்தை பார்த்தோம். நீ அடுத்த வீடியோவில் நம்ம சகஸ்ராரத்தை பற்றி பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். Thank you.